ஏன் சார் காவல்துறையில போதிய அளவுக்கு காவல்துறையினர் நியமிக்கப்படவில்லையா அந்த ஆட்சியில?
நிறைய நிறைய காவலர்களை வந்து இப்போ காவல் பற்றாக்குறை இருக்க தான் செய்யுது. 1,15,000 காவலர்கள் தமிழ்நாட்டில் இருக்கிறதா சொல்கிறாங்க. ஆனால் மொத்த போஸ்டிங் வந்து 1,35,000ன்னு சொல்லப்படுது. 20,000 காவலர்கள் பற்றாக்குறை இருப்பதாக ஒரு கணக்கு ஒன்று வருது. அது ரியலாங்கிறது அது அவங்க தான் அரசாங்கம் தான் பார்க்கணும். அரசாங்கம் தான் என்ன செய்யணும், அதுக்கு என்னென்ன காவல்துறைகளை தேவைப்படுவாங்க, இல்லை சப்ஸ்டியூட் தேவைப்படுமா. சில அந்த மாதிரி இப்போ மாநாடு பாதுகாப்புக்கெல்லாம் அனுப்பும்போது இந்த ஊர்காவல் படையில் உள்ளவங்களை ஜாயின் பண்ணி அனுப்பி அவங்கள கொண்டு வந்து என்ன செய்யலாம், இந்த இதுக்கு பார்க்க வைக்கலாம், நம்ம இந்த மாதிரி கேஸுங்களுக்கு பார்க்க வைக்கலாம். அப்போ இவங்களுடைய பணிச்சுமை குறையும் இல்லையா? பணிச்சுமை குறையும் போது இவங்க என்ன செய்வாங்க, ஓரளவுக்கு கேட்பாங்க, விசாரிப்பாங்க. ஆனால் இந்த அளவுக்கு ஒரேடியாக அந்த ஒரு கொடூரமான முறையில் மிளகா பொடியை வாயில கொட்டி அவன் 2-3 மணி நேரம் தண்ணி கொடுக்காம இந்த மாதிரிலாம் ஒரு கொடுமை நடக்காது. கொடுமை என்ன செய்யும், அந்த தேர்ட் டிகிரிக்கு வந்து பயன்படுத்துவாங்க. ஆனால் ஒரேடியாக வந்து ஒரு மனிதன் சாகுற அளவுக்கு என்ன செய்ய மாட்டாங்க, கொண்டு போக மாட்டாங்க. அதுக்கு வந்து இந்த அரசாங்கம் தான் என்ன செய்யணும்னா, அந்த ஊர்காவல் படையில் உள்ளவங்களை தகுதி வாய்ந்த இளைஞர்கள் எவ்வளோ பேர் வேலை இல்லாமல் இருக்காங்க, அவங்கள என்ன செய்யலாம், அவங்களாம் அதுக்கு அடுத்த கிரேட்ல கொண்டு வரலாம். கொண்டு வந்து அவங்கள அதில் ஒரு 5 வருஷம் ட்ரைனிங் கொடுத்து அப்புறம் அவங்கள என்ன செய்யலாம், அந்த காவல்துறையிலே அதிகாரியாக கொண்டு போயிடலாம். அப்படி அவங்க அந்த வழியிலே அவங்களை கொண்டு போகலாம். அவங்களுக்கு வேலை கொடுத்த மாதிரி ஆச்சு, ஸ்ட்ரக்சர் எல்லாமே அவங்களுக்கு இப்போ பணிச்சுமையும் குறையுது, மக்களும் காப்பாற்றப்படுவாங்க.
புகார்தாரர் வந்துட்டு இன்னைக்கு விளக்கம் கொடுத்துருக்காங்க சார். அதாவது நான் வந்துட்டு ஒரு மருத்துவரும் கிடையாது, எனக்கு பின்புலத்துல அரசு அதிகாரிகளை சார்ந்தவர்களும் யாரும் கிடையாது அப்படின்னு ஒரு விளக்கம் கொடுத்துருக்காங்க. அப்படி இருக்கக்கூடிய நபர்களுக்கு இந்த காவல்துறை இறங்கி எப்படி சார் வந்துட்டு இந்த மாதிரியான ஒரு கொடுமையை வந்துட்டு ஏற்படுத்தி இருப்பாங்க?
பொதுமக்களை வந்து அவங்க நண்பனா பார்க்கணும். சொல்றாங்க பொதுமக்கள் எங்களுடைய நண்பன் அப்படின்னு சொல்றாங்களே தவிர அது உதட்டளவில் இருக்கக்கூடாது. ஒரு சாமானிய மனிதன், எந்த பின்புலமும் இல்லாத ஒரு மனிதன் வந்து வந்து ஒரு புகார் கொடுக்க வந்தாலும் அந்த மனிதனை மனிதனா மதிக்கணும். அவங்க வந்து ஒரு அரசியல் பின்புலம் இருக்குதா அல்லது இவங்களுக்கு பேக்ரவுண்ட்ல யாராவது இருக்காங்களான்னு பார்க்கக்கூடாது. ஆனா அவங்க வந்து ஒரு மனிதன், அந்த மனிதன் ஒரு நியாயத்தை தேடி வந்திருக்கான். நியாயத்தை தேடி வர்றது ரெண்டு இடம். ஒன்று இறைவன், ஆண்டவன்ட்ட போய் ஆண்டவா எனக்கு இந்த மாதிரி அநியாயம் நடந்துருச்சுன்னு ஆண்டவங்க கேட்பான், அது தெய்வம் நின்று கொள்ளும், அது ரெண்டாவது விஷயம். ஆனா உடனே நமக்கு ஒரு தீர்வு கிடைக்கும். என்னுடைய பணம் போயிடுச்சு, என்னுடைய செயின் போயிடுச்சு, என்னுடைய பைக் காணா போச்சுன்னு சொல்லி வரும்போது அந்த இடத்துல தெய்வத்துக்கு சமமாக யார் இருக்காங்கன்னா காவல்துறை தான் இருக்காங்க. அவங்க தன்னை உணர்ந்துக்கிறணும், நம்ம இவங்க வந்திருக்கிறது யார் நம்பி வந்திருக்காங்க, கடவுளுக்கு அடுத்தபடியா யார் நம்பி நம்மள நம்பி வந்திருக்காங்க. வேற எங்கேயுமே நிக்கல அவங்க, வேற எந்த ஒரு தாலுகா ஆபீஸ்லயே போய் அல்லது கலெக்டர் ஆபீஸ்லயே போய் நிக்கல. அவங்க உடனே வந்து நிக்கிறது காவல்துறை. அப்ப நம்மள தெய்வத்துக்கு சமமா நினைக்கிறாங்க. நாம நினைச்சு அவங்கள மனிதனா மதிக்கணும், அவங்களுடைய உள்ளுணர்வை புரிஞ்சுக்கிறணும். அதன்படி நமக்கு யாரை விசாரிக்கிறோமோ அவங்களே மனிதனா நினைக்கணும். குற்றம் சுமத்தப்பட்டவர் குற்றவாளி என்று நிரூபிக்கப்படும் வரை அவர் வந்து அன்டச்சபிள் கார்டு, அதாவது தொட முடியாத இடத்துல இருக்கிற அவர் வந்து குற்றவாளி கிடையாது. குற்றம் நிரூபிக்கப்படும் வரை அவர் அது வரைக்கும் அவர் என்னன்னா அவர் வந்து சந்தேகப்படுவர் தான். இது ஆங்கில பழமொழியில சொல்லுவாங்க அன்டச்சபிள் கார்டுன்னு, தொட முடியாத கடவுள் அந்த இடத்துல தான் இருக்கு. அது அப்படி பார்க்கணும். அவரை குற்றவாளி நினைச்சு போட்டு அடிச்சு அவர்கிட்ட இருந்து வாக்குமூலம் வாங்குறது போல அவர்கிட்ட இருந்து நம்ம வந்து என்ன செய்யணும், உண்மையை வரவழைக்க பார்க்கணும், இல்லை விசாரணை மூலமா வர வைக்க பார்க்கணும். இப்போ இதெல்லாம் வந்து யார் உணரணும்னா காவல்துறை உணரணும். நம்ம இரண்டாவது இடத்துல வச்சு பார்க்கறாங்க, தெய்வத்துக்கு அடுத்த இடத்துல வச்சு பார்க்கறாங்க. அப்போ நாம அந்த மாதிரி நடந்துக்கிறணும்னு அவங்க உணரணும். அவங்கள உணர வைக்கிற வேலை யார் செய்யணும்னா அரசாங்கம் செய்யணும். அரசாங்கம் என்ன செய்யணும், இந்த மாதிரி விஷயங்களை அவங்கள ஒரு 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 10, 20, 100 பேரை உட்கார வச்சு அவங்களுக்கு இந்த மாதிரி சொல்லி கொடுத்து அவங்கள வந்து நீங்க உங்களை எப்படி பார்க்குறாங்கன்னா இப்படி பார்க்குறாங்க மக்கள், உங்களை மற்ற அதிகாரிகளை பார்க்கறத விட உங்களை பார்க்கறது எப்படி பார்க்குறாங்கன்னா அந்த மாதிரி தெய்வத்தை சமமா பாக்குறாங்க, நீங்க அப்படி நடந்துக்கிறீங்கன்னு சொல்லணும். இது அரசாங்கம் அதுக்கு நடவடிக்கை எடுக்கணும். அதுக்கு வந்து இந்த மாதிரி கான்ஃபரன்ஸ் பண்ணி கொடுக்கணும். ஒரு மனிதனுக்கு ஹார்ட் அட்டாக் வந்து சேர்த்துட்டு 10 நிமிஷம் சேர்த்துடலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஆனா அவன் சித்திரவதைப்பட்டு அடிபட்டு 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 அவன் வாயில மிளகாப்படியை கொட்டி அதுக்கு தண்ணி கொடுக்காம அவன் அந்த உயிரை கூப்பிட்டு கேட்டு பாருங்க. அந்த உயிரை நீங்க அழைத்து நீங்க என்ன செய்யுங்க, விசாரிச்சு பாருங்க. அந்த உயிர் சொல்லணும் என்ன எப்படி துடிச்சு போனேன்னு. அப்ப அதை இந்த 6 காவலர்களும் என்ன செய்யணும், உணரணும். ஒரு உயிர் அது துடிச்சு துடிச்சு தன்னுடைய பிராணத்தை விடும்போது எவ்வளோ வழிபட்டு இருக்கும். அதுக்கெல்லாம் என்ன என்ன அதுக்கு அந்த உயிருக்கு நீங்க என்ன கொடுப்பீங்க, அதுக்கு என்ன காம்பன்சேஷன் கொடுப்பீங்க? இவங்களுக்கு கொடுத்துட்டீங்க, இடம் கொடுத்துட்டீங்க, இவங்களுக்கு நீங்க வந்து வேலை கொடுத்துட்டீங்க. அந்த உயிர், அந்த இறந்து போன அந்த அஜித்துடைய உயிருக்கு நீங்க என்ன காம்பன்சேஷன் கொடுப்பீங்க? கொடுக்க முடியாதுல்ல. அதான் நான் என்ன சொல்றேன்னா, அந்த காவலர்கள், கடைநிலை காவலர்கள் கொஞ்சம் ப்ரெஷர் இருந்தாலும் கூட கொஞ்சம் அதை கொஞ்சம் மனிதாபிமானமாக நடத்தி அந்த மாறுதலை கூட வாங்கிக்கலாம், தப்பு இல்லையே. இங்க இருந்து மாத்தினா வேற இடத்துல போட போறாங்க, அவ்வளவுதானே, ஒன்றும் பிரச்சனை இல்லை. அதை அவங்க புரிஞ்சுக்கணும். அதை புரிய வைக்கிற இடத்துல தமிழக அரசாங்கம் இருக்குது. அவங்க என்ன செய்யணும், இவங்களுக்கெல்லாம் என்ன செய்யணும், சொல்லிக் கொடுக்கணும். அந்த மாதிரி என்ன செய்யணும், உங்களை இப்படி பாக்குறாங்கன்னு சொல்லி கொடுத்தாலும் அவங்க புரிஞ்சிடுவாங்க. இந்த விஷயத்தை அவங்க புரிஞ்சுக்கிட்டாங்களாலே கடவுளுக்கு அடுத்த நிலையில நம்மளை பாக்குறாங்கன்ற நினைச்சிட்டாலே தனக்குள்ளேயே ஒரு இரக்க மனப்பான்மை தன்னா வந்துடும். மனித இயல்பு அந்த மாதிரி வந்து அவங்க என்ன செய்வாங்க, நியாயமா நடப்பாங்க. அதே மாரி கண்டுபிடிக்க முடியலையா, என்ன மாத்த போறீங்களா ஐயா, மாத்திக்கிறீங்க ஐயான்னு சொல்லிட்டு அடுத்த ஸ்டேஷனுக்கு போயிடறாங்க. ஒன்றும் கவலையப்பட தேவையில்ல. அவங்க எத்தனை மாதம் வேணாலும் அவங்களுக்கு வந்து ப்ரொமோஷன் இருக்க தான் செய்யுது, ஒன்றும் பிரச்சனை இல்லை. இது அவங்க கவனிச்சு நடக்கணும். அவங்க
சார், முன்னதாக வந்துட்டு இந்த விஷயம் வெளியில வந்த உடனே 50 லட்சம் வந்துட்டு இந்த பேரம் பேசி தான் வந்துட்டு தகவலாம் வெளியில வந்துச்சு சார். இப்போ இதுக்கு வந்துட்டு காம்போசிட் பண்ணிட்டாங்க. ஏன்னா ஒரு விஷயம் வந்துட்டு பெருசாக வெடிச்சதுக்காக பார்த்தீங்கன்னா அரசு வேலைகளும் வீட்டு மனை பட்டாலாம் கொடுத்துருக்கிறதா தகவல் வெளியில இருந்திருக்குங்க இல்லையா? இப்போ பல உயிர்கள் வந்து இந்த ஆட்சியில் இறந்திருக்காங்க. அவங்களுக்கு என்ன சார் தீர்வு கொடுத்துருக்காங்க?
அது இந்த ஒன்று வெளிச்சத்துக்கு வந்ததுனால முடிஞ்சு போச்சு. வெளிச்சத்துக்கு வராத எத்தனையோ உயிர்கள் என்ன செஞ்சிருக்குன்னா இதே மாதிரி காவல்துறைகளால வந்து நடந்திருக்கு. அதில் இந்த 24 மரணங்களை வந்து காவல்துறை டெத்து கஸ்டடி டெத்துன்னு இருக்குது. அவங்களுக்குலாம் என்ன காம்பன்சேஷன் கொடுத்தாங்க? இதெல்லாம் வந்து பார்க்க போகும்போது இதுக்கெல்லாம் சேர்த்து பதில் சொல்லக்கூடிய இடத்துல இருக்கக்கூடியவங்க யாருன்னா மாண்புமிகு முதலமைச்சர் தான் பதில் சொல்லணும். இது 1963 அரியலூர்ல நடந்த ரயில் விபத்துக்கு, தமிழ்நாட்டின் ஒரு மாவட்டத்துக்குள்ள நடந்த ரயில் விபத்துக்கு மத்தியில் இருக்கிற ஒரு அமைச்சர் லால் பகதூர் சாஸ்திரி தன்னுடைய பதவியை என்ன செஞ்சாரு, இழந்தார். நான் ராஜினாமா பண்றேன். என்ன இது தமிழ்நாட்டில் அது இந்தியாவுடைய மாநிலங்கள்ல ஒரு மாநிலம், அதுல ஒரு மாவட்டம் அரியலூர். அங்க நடந்த ரயில் விபத்து காரணமாக நான் என் பதவியை ராஜினாமா செய்யறேன்னு சொன்னவர் தான் சுத்தமான அரசியல்வாதி. என்ன செய்யணும், இந்த மாதிரி நிறைய நடந்து போச்சு, நான் என்ன செய்யறேன், என்னுடைய பதவியை விட்டு விலகுறேன் அப்படின்னு சொன்னாருன்னா அந்த அஜித்துடைய ஆன்மாக்கு அது ஒரு கொஞ்சம் பதிலா இருக்கும்னு நான் நினைக்கிறேன்.